6th standardல ஃபஸ்ட்டு டேர்மில் இயல் 2ல் வாழ்வியல் பகுதியில் திருக்குறள். இந்த திருக்குறளில் இருக்கிற book back one word questions தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃபஸ்ட் ரோமன், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட் கொஸ்டின், மக்களுக்கு மகிழ்ச்சி தருவது டேஷ். மக்களுக்கு மகிழ்ச்சி தருவது அறிவுடைய மக்கள். கேள்வி 2, ஒருவருக்கு சிறந்த அணி எது? ஒருவருக்கு சிறந்த அணி இன்சொல். பொருத்தமான சொற்களை கொண்டு நிரப்புகன்னு கொடுத்துருக்காங்க. 1, இனிய டேஷ் இன்னாத கூறல் கனியிருப்ப டேஷ் கவர்ந்தற்று. இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. திருக்குறளில் இருக்கிற லைன் இது. அதில் ஃபில்லப் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி இல்லைன்னா கூட எக்ஸாமில் எந்த மாதிரி வேணாலும் கொடுப்பாங்க. எப்படி கேட்டாலும் உங்களுக்கு அந்த திருக்குறள் தெரிஞ்சதுன்னா எழுதுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அன்பிலார் டேஷ் தமக்குரியர் அன்புடையார் டேஷ் உரியர் பிறர்க்கு. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. இந்த இது வரைக்கும் தான் இந்த திருக்குறள் பாடத்தில் book back one word questions.